அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் சூப்பரான விஷயந்தான் நமக்கு இன்ஃபர்மேஷனாக கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி சாட்டர்டே, கண்டிப்பாக வீக்கா கிட்டேருந்து ஸ்பெஷல் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஸ்பெஷலான அப்டேட் இருக்குது. அது கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. நேத்திக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட காவேரி வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எடிட்டர் வந்து ஒரு சூப்பரான ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமி வந்து பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காரு. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏடியில், சரிங்களா? தெலுங்குல வந்து பயங்கரமாக வந்து அல்டிமேட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதை பற்றி நம்ம அப்பப்போ பேசணும் கண்டிப்பாக. அது பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே சாட்டர்டே அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த நமக்காக கொடுத்துட்டே இருப்பாங்க. அது அது ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் அப்படின்னு நம்ம காவேரி வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க இல்லையா? அது ரிலேட்டடாக வந்து வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதிகமாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி இந்த மாதிரி அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அதுக்குள்ளே ஏதோ பெருசாக வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து ஃபேன்ஸுக்கு அவங்க அந்த அப்டேட்டாக கொடுப்பாங்க. அதனால வந்து நம்ம வந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டாக தான் நம்ம காவேரி கிட்டேருந்து, அதாவது லட்சுமி பிரியா கிட்டேருந்து வரும். நிச்சயமாக வந்து அவங்க நம்ம எதிர்பார்க்குற மாதிரி, நம்ம எதிர்பார்ப்பு பூர்த்தி பண்ணுற மாதிரி அழகான ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.